அதுக்கு பிறகு மாநாடு பேராய வேலைகள்லாம் வந்து தீவிரமாயிட்ட பிறகு கைது செய்யப்படுறோம். கைது செய்யப்பட்ட பிறகு இந்த விஷயங்கள்லாம் மீண்டும் உட்காந்து எல்லாத்தையும் ஓரளவு சிறையில் வந்து திருப்பியும் பல விஷயங்களை படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிது. ஆனால் முழுமையான இது வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் வெளியில் வந்து சில விவரங்கள்லாம் எடுக்கப்பட்டு நாங்கள் வந்து ஒரு 3 ஆண்டுகள் படித்து ஒரு 8 மாதம் உட்காந்து அதை ஆய்வு பண்ணி வெளியிட்டோம். 10ல் வந்து நாங்கள் வெளியிட்டோம். இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அதான் முன்ன சொன்ன மாதிரி தான். அதாவது எம்ஜிஆர் செத்துட்டாரான்னு இவங்க ஆச்சரியப்படல, எம்ஜிஆர் செத்துட்டாருன்னு இவங்க இப்போ சொல்கிறாங்க. நாம தான் ஆச்சரியப்பட வேண்டியதாக இருக்குது. அப்போ வந்து பாருங்கள், ஒரு இது 2010 ஆண்டு ஒன்றிய அரசின் பொருளாதார அறிக்கை. இந்தியாவில் நிலத்தின் உரிமையில் 80% சிறு குறு விவசாயிகள் அப்படின்னு பொருளாதார அறிக்கை கூறுது. இதை பற்றி நாங்கள் 2010 போட்ட திட்டத்திலே, பொது திட்டத்திலே குறிப்பிட்டிருக்கிறோம். ஒன்று, இந்த பொது திட்டத்தை பற்றி ஒன்று அறிவு சோம்பேறிங்களாக இருந்து படிக்காமல் இருந்திருக்கணும். இல்லைன்னா படிச்சுட்டு இதை கணக்கில் எடுக்கக்கூடாதுன்றது ஒரு உள்நோக்கத்தோடு அதை கைவிட்டிருக்கணும். அதுதான் இவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள், இப்போ இருக்கிறவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் அது தெளிவாகவே நாங்கள் வந்து அதில் குறிப்பிட்டிருக்கிறோம். அதாவது என்னென்னா, இது போல் சிறு குறு நடுத்தர உடைமை என்பது ஒரு விவசாய முதலாளித்துவத்துக்கான தடை, விவசாய வளர்ச்சிக்கு தடை. அது எடுத்துக்காட்டாக ஒரு காரல் மார்க்ஸுடைய ஒரு கொட்டேஷனே இதில் போட்டுக்கிறோம். அதை படிக்கிறேன் பாருங்கள். விவசாயத்தில் மூலதனம் சிற்றளவான உற்பத்தியை ஒழிப்பதன் மூலமே முதல் உடைமையின் பெருவித உற்பத்தி கட்டமைக்கிறது என்ற மார்க்சின் கூற்றை மறுக்கின்றனர் அப்படின்னு எழுதி. இதுதான் அதில் முக்கியமான விஷயம். அதாவது ஒரு சிற்றளவான உற்பத்தி என்பது முதலாளித்துவத்தினுடைய இது கிடையாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய முன்ன அரைநுடைமை சொன்னவங்களுக்கு என்ன காரணமும் தெரியாது. ஒன்றே ஒன்று தான், அவர் வந்து நம்ம கோபால் காந்தி அப்போ வந்து ஒன்று எழுதினார். அவர் அந்த இந்த பேரில் அதில் வந்து சந்தைக்கான உற்பத்தி இல்லைன்னு ஒரு பாயிண்ட்டை வந்து எழுதியிருந்தார். 84 84 விவசாய இதை பற்றி. அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து 80ல் வந்து எஸ்ஓசி வந்து ஜங்கர்பாணி முறை அப்படின்லாம் வந்து முயற்சி பண்ணி சொல்லி அதுக்கு எதிர்ப்பு வந்தோன்னா அடங்கிட்டாங்க அவங்க. பழைய அரைநில உடைமை, அந்த நில உடைமை முதன்மை முரண்பாடு அந்த நிலைக்கே போயிட்டாங்க அவங்க. 70களில் போல்டாக வந்து அவங்க முடிவு எடுக்கலை. அவங்க ஆய்வுகள் ஒன்று வேறையாக இருந்தது, இது இருந்தது. அதுக்கப்புறம் புறப்பாடு குரூப்லாம் சில விஷயங்கள்லாம் முன் வச்சாங்க. அப்போ அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நாம் முன் வச்சு கூட இந்த விஷயத்தை இவங்க கணக்கிலே இன்னும் எடுக்காமல் இன்னும் என்ன விவாதிக்கிறாங்கன்னா, சிறு வித உற்பத்தியாக இருக்குது, இதை பற்றி நம்ம திட்டம் வைக்கணும்னு. இதை பற்றி தெளிவாக இதில் நாங்கள் வந்து திட்டமே வச்சுருக்கிறோம். இதை ஏன் முக்கியம்னு சொல்லிடுவோம். ஏன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. சின்ன உருவு இருக்குது, அதுக்கு ஒரு திட்டம் வைக்கணும். ஏன்னா திட்டம் வைக்கணும் ஏன் சொல்கிறாங்கன்னா, இதை புரிஞ்சிக்காதனால அவங்க சொல்கிறாங்க. இதை புரிஞ்சிக்கிட்டு இருந்தால் அவங்களே திட்டம் வச்சுடுவாங்க. புரிஞ்சிக்கிட்டு இருந்தால் அது திட்டம் வச்சுருவாங்க. என்ன விஷயம்னு சொன்னால், முதலாளித்துவத்தினுடைய முக்கியமான அம்சமாக நான் ஏற்கனவே சொன்னேன், பெருவித உற்பத்தி, மூலதன சுழற்சி, இது ரொம்ப முக்கியம். அப்போது இங்கே சிறு குறு நில உடைமை உற்பத்தி என்பது சிறுவித உற்பத்தியாக இருக்கிறதுனால அது உற்பத்தியினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்குது, உற்பத்தி வளர்ச்சிக்கு தடையாக இருக்குது. அப்போ இது உடைக்கப்படணும். உடைக்கப்பட்டு பெருவித உற்பத்தியாக மாற்றப்படணும். பெருவித உற்பத்தியாக என்ன மாற்றம் பண்ணணும்? அதுக்கு நாங்கள் திட்டம் வைக்கிறோம். என்ன திட்டம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் என்ன பண்ணோம்னா, இந்த சிறு குறு நில உடைமை உடைமுறையாளர்களை முதலாளிகளாக மாற்றணும். அதாவது இவர்களை வச்சு ஒரு 500 ஏக்கர்லேருந்து 1000 ஏக்கருக்கான பண்ணைகளை, கூட்டு பண்ணைகளை அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் இதுக்கான மாற்று. அதாவது நிலம் குவிக்கப்படும். நிலம் குவிதல் என்றது முக்கியம். நாங்கள் இதை வந்து தெளிவாகவே எழுதியிருக்கோம். அப்போ நாம் வந்து 15 வருஷங்களுக்கு முன்னாடியே நில குவிதல் வந்து ரொம்ப முக்கியம், நிலம் துண்டுபட்டிருக்குது, இது விவசாயத்தினுடைய இன்றைக்கி முக்கியமான பிரச்சனைன்னு அன்றைக்கி எழுதியிருக்கோம். ஆனால் அதை பற்றி அன்றைக்கி யாரும் விவாதிக்க தயார் இல்லை, அதை பற்றி கருத்து சொல்ல தயார் இல்லை. அதை மறந்துட்டு இன்றைக்கி வந்து எம்ஜிஆர் செத்துட்டாருன்ட்டு இன்றைக்கி சிறுவிதம், இன்றைக்கி இருக்கிற விவரங்களாம் அதான் காட்டுது. அன்றைக்கே 80% சொல்லிக்குது. அதை ஒன்றும் பெருசாக தாண்டி இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டிலேருந்து 94% அன்றைக்கி இந்த விவரம் சொல்லுது. இன்றைக்கி அது மிஞ்சி போனால் 92 90 ஏதோ இருக்கும், அவ்வளோதான். ஆனால் இந்த அளவு மாற்றம் இருக்குமே தவிர அதனுடைய சாரம்சத்தில் வந்து மாற்றம் கிடையாது. அதை பற்றி தான் இன்றைக்கி பேசி அது வந்து அதுக்கு திட்டம் வைக்கணும், அது வைக்கணும் கேட்குறோம். அதில் திட்டம் என்பது தெளிவானது. மார்க்சியங்களை பொறுத்த வரைக்கும் இது தெளிவானது. மாவோ மக்கள் ஜனநாயகத்தை கட்டமைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இப்படி தான் கட்டமைச்சார். அவங்கள பங்குதாரராக தான் மாற்றினார். முதலாளித்துவ பண்ணை கட்டி தான் அதுக்கப்புறம் சோசலிச கூட்டு பண்ணை நோக்கி அவர் நகர்த்தினார். அது கூட சோசலிச கூட்டு பண்ணைக்கு கடுமையாக கஷ்டப்பட்டார். நாம் அது வந்து விவாதிக்க தேவையில்லைங்க, அது டைவர்ட் ஆகிடும். அது இங்கே விஷயம் என்னென்னா, விவசாயிகளை முதலாளியாக்குவது, அதாவது தனி உடைமை, அதாவது தனி உடைமை அடிப்படையிலான கூட்டு பண்ணை. கூட்டு பண்ணைன்றது சோசலிச வடிவம். ஆனால் அதனுடைய அம்சம் என்பது, உள்ளடக்கம் என்பது தனி உடைமையாக இருக்கணும். அதுதான் முதலாளித்துவ இது வந்து ஒரு முதலாளித்துவ கூட்டுப்பண்ணை. இது ஒரு முதலாளித்துவ பாணியிலான கூட்டுப்பண்ணை. ஆனால் முதலாளியுடைய கூட்டுப்பண்ணை கிடையாது.
அது சிறு குறு நடுத்தர விவசாயிகளுடைய கூட்டு பண்ணைகளை அமைக்கணும்னு சொல்கிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க எந்த அளவுக்கு பிற்போக்காக இருக்கிறாங்க அப்படின்னா, பின்தங்கி இருக்கிறாங்கன்னா, இவங்களோட கருணாநிதி ஜெயலலிதா முற்போக்காக இருக்கிறாங்க. கருணாநிதி அதை சொல்கிறாரு, இதை வந்து சுய உதவி குழுக்கள் மூலமாக உருவாக்குங்கப்பா, நான் வங்கியில் வந்து கடன் கொடுக்க சொல்கிறேன், உங்களுக்கு தேவையானதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது அதிகாரிங்க எப்பவும் வந்து அதை வந்து எப்பவும் கண்டுக்க மாட்டான். மக்களுக்கான விஷயங்களை அதிகாரிகள் கண்டுக்கிறது கிடையாது. அதே போல் தான் ஜெயலலிதாவும் அதை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து இவங்க கணக்கில் வந்து எடுத்துக்கிட்டு நடைமுறைக்கே வந்து போகலை. அப்போ இதில் என்ன விஷயம்னா, இதை வந்து விவசாயிகள்கிட்ட சொல்லி திரட்டுறதுக்கு இவங்க வந்து யாருமே வந்து தயார் கிடையாது. இன்னும் வந்து இப்போ தான் வந்து பார்த்துருக்குறாங்க, அதுக்கு ஒரு திட்டம் வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு 20 வருஷம் போய் இதையே வந்து பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதுதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கிற இன்றைக்கி வந்து மார்க்சிய அமைப்புகள், மார்க்சிய அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லக்கூடியவங்களுடைய தன்மை வந்து இதுதான் இருக்குது. இது வந்து இது மாற்று வந்து இதுதான். அது மட்டும் இல்லை, இது ஏன் முதலாளித்துவத்தை இல்லைன்னு நாங்கள் சொல்கிற 3 காரணங்களில் ஒரு காரணம் பெருவித உற்பத்தி, இன்னொரு காரணம் மூலதன சுழற்சி. மூலதன சுழற்சி, மூலதனம் என்ன பண்ணணும்னு சொன்னால், நம்ம வந்து போடக்கூடிய மூலதனம் அடுத்து திருப்பியும் வந்து அது உற்பத்தி ஆகி வந்து திருப்பி மூலதனமாக மாற்றப்படணும். முதலாளித்துவத்தினுடைய இந்த மூலதன சுழற்சி விடுபடாமல் இருக்கணும் ஒரு உற்பத்தியில். இந்த சங்கிலி அறுபட்டாலே அந்த உற்பத்தி வந்து இதுவாகிடும். அப்போ இந்த மூலதன சுழற்சி கிடையாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். மூலதன சுழற்சி என்றது கிடையாது. இந்த மூலதன சுழற்சி என்பது இங்கே எப்படி இருக்குதுன்னு சொன்னால், அந்த விவசாயத்தை வந்து செய்யறதுக்கு தொடங்கிறதுக்கு முன்னாடி அவன் போய் கடன் வாங்குவான். கடன் வாங்கிட்டு பயிர் பண்ணி அந்த நாற்று நட்டு பயிர் பண்ணி விவசாயம் பண்ணி எல்லாம் வந்து அறுவடைலாம் முடிஞ்சு போட்டுட்டு கடனை கட்டிட்டு அவங்க சொந்த செலவை செஞ்சுருவாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு அடுத்த வருஷம் விவசாயம் தொடங்கும்போது திருப்பியும் கடன் வாங்குவாங்க. இல்லை கொஞ்சம் சேமிப்பு இருந்தால் அதோடு சேர்த்து செய்வாங்க. இது வந்து முதலாளித்துவ உற்பத்தி முறை கிடையாது. நம்ம பெருவித உற்பத்தியினுடைய நோக்கம் தான். இப்போ கூட்டு பண்ணைகளாக அது மாறும்போது என்ன மாறும், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மூலதன சுழற்சிகள் நடந்துகிட்ருக்கும். அவங்களுக்கான ஷேர் வந்து போயிட்டே இருக்கும். அது யாரும் வந்து கொண்டு போய் வந்து அவங்க வீட்டுக்கு போய் செலவுக்கு அதுக்கெல்லாம் ஏற்றுன்னு போய் செலவு பண்ணிட்டு அடுத்த வருஷம் திருப்பி கடன் வாங்க வேண்டிய தேவை கிடையாது. அதுதான் முதலாளித்துவ உற்பத்தி முறை. கூட்டு பண்ணைன்னு ஆனாலும் அது உற்பத்தி முறை ஒரு முதலாளித்துவ உற்பத்தி முறையாக வந்து இருக்கும். இதுதான் மாற்று, இதுதான் திட்டம். இது 15 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருக்கிறோம். அப்போ மட்டும் இல்லை, இந்த 3 வேலை அது வந்து இவன் மன்மோகன் சிங் அப்போவே ஒன்று. இன்னொரு பக்கம் என்ன, கார்ப்பரேட் மயமாகணும், நிலம் குவியணும். ஒன்று முதலாளிகள் பெரும் முதலாளிகள் கையில் போய் நிலம் குவியணும், இல்லைன்னா விவசாயிகள் வந்து என்னவா மாறணும், எஜமானர்களாக மாறி, அதாவது பங்குதாரர்களாக மாறி கூட்டு பண்ணைகள் உருவாகணும். இந்த ரெண்டு வழியில் தான் நிலக்குவிதல் என்றது நடக்கும். இது நாம் அப்போவே வந்து சொன்னோம். 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்ச நம்ம திட்டம் இது. மன்மோகன் சிங்கை முயற்சி பண்ணுறாங்க. மன்மோகன் சிங் முயற்சி பண்ணி நிறைய எதிர்ப்பு வந்து அவன் சொல்கிறான், கிராமங்களில் ஏன் இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, எல்லாம் நகரங்களுக்கு போகன்றான், விவசாயத்துக்கு இவ்வளோ பேர் தேவையே இல்லைன்றான் அவன். ஏன்னா அதான் முதலாளித்துவ பாணி, முதலாளித்துவ இதுன்றது அதான். அப்போ நிறைய எதிர்ப்பு வருது, அவன் நிறைய பின்வாங்க வேண்டியது. அதனால தான் பிஜேபி வந்து ஆள் வர்க்கம் முன்னிறுத்தி கொண்டு வரானுங்க. அதனால தான் இவன் 3 வேளாண் சட்டங்கள் கொண்டு வரான். 3 வேளாண் சட்டங்கள் அதான். அப்போ இந்த 3 வேளாண் சட்டங்கள்லேயும் நாங்கள் மக்கள் ஜனநாயக விவசாய சங்கம் சார்பாக வெளியீடு போடுறோம். அதில் முதல் விஷயமே இதுதான், முழக்கமே விவசாயிகளை வந்து முதலாளிகளாக்குவோம் அப்படின்னு தான். அப்போ அந்த 3 கோரிக்கைகளுக்கு மாற்று 3 மாற்றமே நாங்கள் அதில் வச்சுருக்கிறோம். அதையும் படிக்கலை, இல்லை படிச்சுட்டு அது தெரியாத மாதிரி காட்டுறாங்க. ஏன்னா இங்கே பூனை கண்ணு வீழ்ச்சா தான் வீழ்ச்ச மாதிரி இவங்க தான் வீழ்ச்சாதான் எல்லாமே உலகம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிந்தனை போக்கு கொண்டவர்களாக தான் இங்கே இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்போது ஒரு கூட்டு விவாதத்துக்கு வந்திருந்தால் இவையெல்லாம் அடுத்த கட்டம் நகர்ந்திருக்கும். 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி விவாதங்கள் வந்தால் நகர்ந்திருக்கும். இல்லை அந்த வேளாண் சட்டங்கள் வரும்போது இந்த விவாதத்துக்கு வந்திருந்தாங்கன்னா கூட நகர்ந்திருக்கும். அதுக்கெல்லாம் தயாரே கிடையாது இவங்க. அந்த அளவுக்கு தயார். திடீர்னு வந்து நினச்சிக்கிட்டு வந்து இன்றைக்கி இதுவாயிடுச்சு அதுவாயிடுச்சு திட்டம் வைக்கணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்குது. நம்ம வரலாற்றினுடைய தொடர்ச்சின்னா இப்போ நான் சொல்லிட்டு வரேன் என்னென்ன மாற்றம் வந்ததுன்ட்டு. நம்ம வச்ச திட்டங்களே கம்யூனிஸ்டுகள் வச்ச இதுலேயே ஒவ்வொருத்தரும் என்னென்ன வச்சுக்கிறாங்கன்னு சொல்கிறோம். இதெல்லாம் நம்மளுடைய தொடர்ச்சி, இதுலேருந்து தான் நம்ம மாறி வரோம். அப்போ நம்ம அந்த கம்யூனிஸ்டுகள் சொல்கிறவங்க முதல்ல வரலாற்றினுடைய தொடர்ச்சியாக பார்க்கணும், குறைந்தபட்ச கம்யூனிஸ்டுகளுடைய தொடர்ச்சியானா பார்க்கணும். எந்த தன்மையும் இல்லாமல் தான் வந்து இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் அப்படின்னு நினைக்கக்கூடிய போக்குனால முன்கூட்டியே வந்து ஆய்வுகள் வந்து முன் வந்தால் கூட அந்த விஷயங்களை அறிவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பண்பு இங்கே இல்லை. அப்போ இங்கே ஒரு பெரிய அறிவு சோம்பேறிகளாக இருக்கிறாங்க, அறிவு சோம்பேறிகளாக இருக்கிறாங்க. ஒரு அறிவுத்தன்மையில் தங்களை மாற்றிக்கொள்ளவே தயாரில்லாமல் ஒரு கிணற்று தவளைகளாக இருக்கிறாங்க. அதான் சொல்லணும், கிணற்று தவளைகளாக இருக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு வந்து இதனுடைய விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் இன்னும் வந்து மேம்போக்காக சில விவாதங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறது கூட அதான் நடக்குது. இன்றைக்கி நாம் இதனுடைய ஒரு முக்கியமான அம்சம் வந்து இது ஒன்று, ரெண்டு விஷயங்கள். மூணாவது சந்தைக்கான உற்பத்தி, அதை ஏற்கனவே பார்த்தோம். அவங்க சந்தைக்கு வந்து எத்தனை போய் இது பண்ணாமல் அவங்க சொந்த தேவைக்காக உற்பத்தி பண்ணுறாங்க. சந்தைக்கு உற்பத்தினா அது மிக பெருமித அளவில் சந்தைக்கான உற்பத்தி அது நடக்கும்.
இப்போ இவங்க வந்து தன்னுடைய தேவைக்கு உற்பத்தி பண்ணும்போது தன்னுடைய தேவைக்கான உற்பத்தியை தான் இவங்க வந்து பண்ணுவாங்க. அது வந்து ஒரு தடையாக இருக்குது. அவங்க நுகர்வு தன்மையில மட்டுமே தான் அதை உற்பத்தி பண்ணுறாங்களே தவிர அவங்க வந்து ஒரு இதை வந்து விநியோகத்தன்மையில் அது வந்து முழுக்க முழுக்க சந்தைமயமாக்கப்படணும், பெரு அளவில் சந்தைமயப்படுத்தப்படணும் அப்படின்ற நோக்கம் அதில் கிடையாது. அப்போ இந்த மூன்று விஷயங்கள் மட்டும் இல்லாமல் மக்கள் தொகை, ஒரு விவசாயத்தில் மக்கள் தொகை என்பது ஒற்றை விரலில் தான் பெரும், ஒற்றை இலக்க எண்கள் தான் பெரும்பாலும் இருக்கும். முதலாளித்த நாடுகளில் விவசாயம் நிறைய பேருக்கு புரியல. இன்னொரு கூத்து வேறு நடக்குது. அது நில உடைமை முதலாளித்துவம்னு சொல்கிற அளவுக்கு போகிறாங்க. முதலாளித்த நில உடைமை முதலாளித்துவம்னு சொல்கிற அளவுக்கு போகிறாங்க. ஏன்னா அவங்க வந்து முதலாளித்துவனுடைய தன்மையை புரிஞ்சிக்கல. நான் ஏற்கனவே சொன்னல, முதலாளித்தம் எப்படி எப்படி தன்னை மாற்றின்னு வந்திருக்குதுன்றதை புரிஞ்சிக்காமல் முதலாளித்தத்தை நில உடைமைன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பின்னோக்கி ஓடக்கூடிய தன்மை வந்து இன்னொரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் எல்லாம் மாறிடுச்சு, இந்த வடிவங்கள்லாம் மாறிடுச்சு. இப்போ நகரங்கள் எல்லாம் மாறிடுச்சு இல்லை, சந்தைக்கு போகிறாங்க, பணப்பயிர்கள் போடுறாங்க. அப்போ இந்த மாற்றங்களெல்லாம் வந்து முதலாளித்துவ மாற்றங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு தான் அரை நேரம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாற்றங்களை கணக்கில் கொண்டு தான் அரை நிலம். ஆனால் சாராம்சம் என்பது, மூலதனத்தின் சாராம்சம் என்பது பெருவித உற்பத்தி, மூலதன சுழற்சி, சந்தைக்கான உற்பத்தி, அப்போ உழைப்பு சக்திகளுடைய தன்மை, உழைப்பு சக்திகள் நவீனமாக இருக்கணும். அவங்க அதாவது வளர்ந்த வளர்ந்த உழைப்பு சக்திகளாக இருக்கணும். பழைய முறையிலான உழைப்பு சக்தி கூலி விவசாயின்ற தன்மை அங்கே இருக்க முடியாது. அப்போ இதுதான் வந்து அங்கே வந்து அந்த 4 மாற்றங்களுமே இன்னும் அடிப்படையில் நடக்கலை. இன்னும் ஒரு 10 வருஷத்தில் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வந்து நடக்கும். ஏன்னா ஒரு இது பண்ணோம். ஆனால் வந்து இங்கே ஒரு இன்னொரு சிக்கல் இருக்குது என்னென்னா, இந்த தமிழ்நாடு ஆளும் வர்க்கத்துடைய விஷயங்களை கூட இவங்க புரிஞ்சிக்க மாட்றாங்க. தமிழ்நாடு ஆளும் வர்க்கம் என்ன பண்ணுதுன்னு சொன்னால், இந்த முதலாளித்துவத்தை கூட விவசாயத்தில் ஈடுபடுத்த தயாரில்லை. முதலாளிகளை கூட மூலதனத்தை விவசாயத்தில் ஈடுபடுத்த தயாரில்லை. இது ஒரு பெரிய பிரச்சனை. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தொழில்துறையில் தான் முழுக்க வந்து கவனம் செலுத்துகிறாங்க. விவசாய நிலங்களை அழித்து தொழில்துறைகளை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர விவசாயத்தின் முதலாளித்துவத்தை வந்து கொண்டு வருதுன்றதில் கூட தீவிரப்படுத்த. அப்படி தீவிரப்படுத்தியிருந்தால் கூட நிலங்கள் போகாது. நிலங்கள் வந்து இப்படி வந்து இந்த அளவுக்கு கையகப்படுத்தப்படாது தொழிற்சாலைகளுக்கு. அது வந்து ஒரு பெருவித உற்பத்தி கூட உருவாக்கும். அது சமூகத்துக்கு வந்து பெரிய பிரச்சனைகளை உருவாக்காது. அது வேறு. அதாவது பெருமுதலாளி கையில் போகிறதுன்றது வேறு. அது வந்து நாம் எதிர்ப்போம், அதனுடைய விளைவுகள் வேறையாக இருக்கும். ஆனால் சமூகத்துக்கான ஒரு இதுன்றது இருக்குல்ல, விவசாயம் வந்து இங்கே இருக்கணும், விவசாயம் ஒரு தன்னிறைவாக நடக்கணும் அப்படின்ற பிரச்சனை வந்து அது வந்து தீர்க்கப்பட்டுரும். ஆனால் ரெண்டுமே நடக்கலை. ஒன்று, இதை கொண்டு போக வேண்டிய முற்போக்கு சக்திகள் இன்னும் அதை பற்றியே இது இல்லாமல் தூங்கின்னு இருக்கிறாங்க. இதை பற்றியே உணராமல். 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி கூட சிலர்லாம் பேசியிருக்கலாம்.
பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் பார்த்தது அளவுக்கு யாரும் அந்த அளவுக்கு ஒருங்கிணைச்சு பேசலை, துண்டு துண்டாக பேசியிருக்கிறாங்க. நாங்கள் அதை ஒருங்கிணைச்சோம், அவ்வளோதான். துண்டு துண்டாக பேசியிருந்தாங்களே தவிர ஒருங்கிணைச்சோம் நாங்கள். அப்போது ஒரு முறையாக ஒரு திட்டமாக அதை வச்சோம். ஒரு அரசியல் பொருளாதார அடிப்படையில் ஒரு திட்டமாக நாங்கள் வந்து முறையாக வந்து மாற்றக்கூட நாங்கள் வச்சோம். இது மட்டும் இல்லாமல் நிலமற்ற விவசாயிகளுக்கான பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து குத்தகை விவசாயிகளுக்கான பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் சில விவசாயத்தில் தீர்க்கப்பட வேளாண் மாற்றத்தில் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, உலகுல வந்துருக்குது, இங்கே மாற்றங்கள் பண்ண முடியும். அதாவது இந்த சந்தையை கட்டுப்படுத்தக்கூடியதில் வந்து விலையை நிர்ணயம் பண்ணுறதுக்கான பிரச்சனைகள் வருது. அப்போ நாம் என்ன சொல்கிறோன்னா, இந்த விவசாயம் சார்ந்த தொழில்களை நடத்தணும். இந்த கூட்டுப்பண்ணைகளை வந்து உருவாக்கி கூட்டுப்பண்ணைகளுக்கு சொந்தமான கூட்டுறவுகள் மூலம் தொழிற்சாலைகள் உருவாக்கப்படணும். என்னென்ன பொருள் விளைவிக்கிறோமோ அந்த பொருளுக்கான தொழிற்சாலையை அங்கே வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கிழங்குன்னா குளுக்கோஸ் ஃபேக்ட்ரி, ஜவ்வரிசி ஃபேக்ட்ரி இதெல்லாம் இருக்கணும். அரிசினா அரிசி மூலம் தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கான தொழிற்சாலைகள் இருக்கணும். அப்போ ஒவ்வொன்றும் இருக்குல்ல, வேர்க்கடலைனா வேர்க்கடலை மூலம் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் அங்கே இருக்கணும். அப்போ அதை சார்ந்த தொழிற்சாலைகள் அங்கே உருவாக்கப்படணும். இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா மாவோடைய முக்கியமான அம்சமே ரெண்டு இணைக்கப்படணுன்றார். கம்யூன்னு அவர் சொன்னதுடைய கனவு அதான், அது அங்கே நிறைவேற்றப்படலை, அது வேறு. கம்யூன் சொல்கிறவுடைய கனவே என்னென்னா, ஒரு தன்னிறைவு பெற்ற பகுதியை உருவாக்கணுன்றது தான். ஒரு வேளாண் சார்ந்து ஒரு விவசாயம் சார்ந்த தொழில்களை அதை இணைச்சி ஒரு தன்னிறைவு பெற்ற பகுதியாக உருவாக்கணும் அப்படின்றது தான். அப்போது நாம் இதுக்கான திட்டங்கள், ஏன்னா இது போல் ராட்சச நகரங்களை உருவாக்கிறத விட ராட்சச நகரங்களை உருவாக்கி மெட்ராஸ் போல் உருவாக்கி ஒரு ஆரோக்கியமற்ற சமூகத்தையும் ஒரு ஆரோக்கியமற்ற சூழலையும் உருவாக்குவதை விட கிராமங்கள் சார்ந்த விவசாயம் சார்ந்து தொழில்துறைகளை அங்கேயே வந்து உருவாக்கும்போது மக்களுடைய இடப்பெயர்ச்சி என்பது அதிகமாக இருக்காது. மக்களுடைய இடப்பெயர்ச்சி என்பது அதிகமாக இருக்கவே இருக்காது. அது குறைஞ்சிடும், ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும். அது இப்போ பெரு இது உற்பத்தி ஆகும்போது இங்கே விவசாயத்தில் வேலை செய்யாமல் தான் எல்லா நகரங்களுக்கு ஓடியாராங்க. ஒரு விவசாய தொடர்ச்சியாக வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா கூட்டுப்பண்ணைகள் மூலமாக அதற்கான உழைப்பு சக்திகளும் போவாங்க. அப்போ மீண்டும் கூட வந்து அந்த இது போல் வந்து ராட்சச நகரங்கள்லேருந்து மக்களை வந்து கிராமங்களை நோக்கி இடம்பெயரக்கூடிய ஒரு பொருளாதார கொள்கை இருக்கணும். அது வந்து விவசாயம் சார்ந்ததாக இருக்கும். தமிழகத்துக்கு விவசாயம் சார்ந்தது அடிப்படையான பொருளாதார கட்டமைப்பு தான் ரொம்ப அவசியம். அப்போ அதுக்கு நாம் என்ன சொல்கிறோன்னா, விவசாய குழுக்களை வந்து அமைக்கணும். அமெரிக்காவில் இருக்குது இது, அமெரிக்காவில் வந்து இருக்குது, நம்ம இல்லாததை சொல்லலை. இதெல்லாம் முதலாளித்துவ முறைகள் தான். இதெல்லாம் முதலாளித்துவ முறைகளாகவே அவன் வச்சுருக்கிறான். அமெரிக்காவில் என்ன இருக்குன்னா, மாவட்ட அளவில் குழுக்கள் இருக்குது. அவங்க யார் யார் எந்த பொருட்களை பயிர் செய்யணுன்றதை அவங்க தீர்மானிப்பாங்க. ஏன் இந்த சொல்கிறேன்னா, நாங்கள் தொடர்ந்து 7-8 வருஷம் வந்து போராட்டங்கள் எடுத்திருக்கோம். கிழங்குக்கும் இந்த மஞ்சள் இந்த பிரச்சனைகள்லாம் வந்து தொடர்ந்து ஆத்தூரில் எடுத்துருக்கிறோம். அப்போ வரக்கூடிய பிரச்சனை என்னென்னா, இந்த வாட்டி வந்து எல்லோரும் கிழங்கு போட்டுறாங்கன்னு வச்சிங்களேன், அது வந்து விலையே போகாது, அவங்களுக்கு லாரி கூலி கூட கிடைக்காது. அந்த சமயம் சிலர் மட்டும் மஞ்சள் போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு சரியான காசு கிடைக்கும்.
நல்ல லாபம் கிடைக்கும். அப்போ என்ன ஆவாங்கன்னா இவங்க அடுத்த வாட்டி எல்லாம் மஞ்சள் போடுவாங்க. எல்லாம் மஞ்சள் போடும்போது திருப்பி எல்லாம் இது வந்து விலை குறைஞ்சி இவங்களுக்கு கட்டுப்படி ஆகாத பிரச்சனை வந்து நிற்கும். அப்போது இதை ஒழுங்குபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. விவசாயத்தை ஒழுங்குபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. நமக்கு எவ்வளோ பொருள் தேவை, எவ்வளோ ஏற்றுமதி தேவை, எவ்வளோ விநியோகம் தேவை, இந்த பொருளை நீங்கள் பயிர் பண்ணுங்கள், இந்த மாவட்டத்தில் நீங்கள் இதை பண்ணுங்கள், இந்த தாலுக்கா நீங்கள் இது பண்ணுங்கள் அப்படின்னு இந்த மாவட்ட விவசாய குழுக்கள், வணிக குழுக்களை வச்சு நாம் அமைச்சு ஒரு ஒழுங்குபடுத்தப்படுவது அது சரியாக நடக்கும். நாம் வந்து ஏதோ நடக்காத இவங்களுக்குலாம் என்னென்னா இதெல்லாம் சொன்னாலே சோசலிசம் கம்யூனிசம்னு பேசுவாங்க. நாம் சோசலிசம் கம்யூனிசம்ன்ற சொல்லே நம்ம பயன்படுத்துறதில்லை, இவங்க தான் அதிகம் பயன்படுத்துகிறாங்க. நாம் தெளிவாக சொல்கிறோம், மக்கள் ஜனநாயகம் தான் சொல்கிறோம், ஜனநாயகத்தை பற்றி தான் அதிகம் பேசுகிறோமே. நாம் இந்த சோசலிச விஷயங்களை எதுவுமே பேசலை. சோசலிச மாற்றங்கள், சோசலிச உற்பத்தி முறையை பற்றியே நாங்கள் சொல்லலை. இது அமெரிக்காவில் உள்ள முறை. முதலாளித்தத்தில் இருக்கிற முறைகளை மாற்றது தான் இப்போ முக்கியமானது. முதலாளித்துவ முறைகளை கொண்டு வரது தான். அந்த முதலாளித்துவ முறையில் இருக்கக்கூடிய அராஜகத்தன்மைகளை நீக்கி அதில் ஜனநாயகத்தன்மைகளை நம்ம கொண்டு வர சொல்கிறோம், அவ்வளோதான். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஏற்கனவே அங்கே ஒழுங்குபடுத்தப்பட்ட ஜனநாயகத்தன்மைகள்லாம் இருக்குது. ஐரோப்பாலெல்லாம் இன்னும் நிறையா இருக்குது. ஒழுங்குபடுத்தப்பட்ட ஜனநாயகத்தன்மைகள் உற்பத்தியில், விவசாய உற்பத்தியில் ஒழுங்குபடுத்தப்பட்ட ஜனநாயகத்தன்மைகள்லாம் இருக்குது. அதை நம்ம கொண்டு வர சொல்கிறோம், அவ்வளோதான். அப்போ அதோட வந்து நம்ம ஏற்கனவே இருக்கிற சில முறைகளையும் கூட்டு உறவு இருக்குது. நம்ம கூட்டுறவை வந்து ஒழுங்குபடுத்தி அது கூட்டு பண்ணைகளோடு இணைச்சி நாம் வந்து அதில் வந்து அரசே கவனம் செலுத்தி அவங்களுக்கு உதவி செஞ்சு அதை வந்து மேம்படுத்தலாம். அதே போல் இந்த குழுக்களை அமைக்கிறதன் மூலமாக இந்த குழுக்கள் வந்து என்ன பண்ணுன்னா உற்பத்தியை கட்டுப்படுத்தும், உற்பத்தியை வந்து ஒழுங்காக வந்து கட்டுப்படுத்தும், சந்தையை வந்து கட்டுப்படுத்தும். அதுக்கடுத்து என்ன விலையை வந்து கூட்டுப்பண்ணைகள் மூலம் உற்பத்தி பண்ணி அந்த கூட்டு தொழிற்சாலைகளில் பண்ணுறதுனால எப்படி வந்து இவன் வந்து நேரடியாக எல்லா விலையும் நிர்ணயிக்கிறான தொழிற்சாலைன்ற பேரில். இப்போ உதயம் இருக்குது, அவன் தானே விலையை நிர்ணயிக்கிறான். அப்போ இடைத்தரகர்கள் இல்லாமல் நம்ம அரசு கிடங்குகளுக்கு போகாமல் நேரடியாக மார்க்கெட்டுக்கு அரசே வந்து இந்த அவங்களுடைய சூப்பர் மார்க்கெட்டு, அவங்களுடைய இது இருக்கு இல்லையா, உணவு வழங்கல் இது, அதன் மூலமாக இந்த வேலையை செய்யலாம். இந்த வேலைகளை ஒழுங்காக விநியோகம் பண்ணி செஞ்சாலே பின்னாடி ரேஷனுக்கான வேலைகளை கூட குறைஞ்சிடும். இந்த உணவு வழங்கல் துறை ஒழுங்காக இதை மார்க்கெட் பண்ணாலே, இந்த கூட்டுறவு கூட்டு பண்ணைகளை ஒழுங்காக திட்டமிட்டு பண்ணாலே ஓரளவு பண்ண முடியும். என்ன இன்னொரு விஷயம்னா, இது இவங்களுக்கெல்லாம் ஒரு அந்நியமாக இருக்கும், அது எப்படி அவ்வளோ பெரிய அளவில். ஆனால் என்ன விஷயம்னா, ஏற்கனவே இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க ஓரளவு, அதான் பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் வேறு இப்போ கூட்டுறவு உள்ள பொருட்கள்லாம் பண்ணுறாங்க, கைத்தொழில்கள் பண்ணுறாங்க, கைத்தறி பண்ணுறாங்க. அப்படி ஏற்கனவே கூட்டுறவுகள் மூலம் மார்க்கெட் பண்ணுறது, ஒருங்கிணைச்சு பண்ணுறதுலாம் நடந்துன்னு தான் இருக்குது. இன்னும் முன்னெல்லாம் பெரிய அளவில் நடந்தது, ஏட்டிலலாம் பெரிய அளவுக்கு நடந்தது. அப்போ அது கொண்டு வர முடியாதெல்லாம் இல்லை. அதுவும் இன்றைக்கி விழிப்புணர்வு உள்ள காலகட்டத்தில் இதை கொண்டு வரதெல்லாம் ரொம்ப சுலபம். தேவை இருக்குது. உண்மையிலே தேவைக்கான விஷயத்தை சொன்னால் உடனே ஏற்றுப்பாங்க யாருமே. தேவைக்கான விஷயத்தை சொல்லணும். அவங்களுக்கு என்னன்னு தெரியாமல் தான் முடிச்சிட்ருக்குறாங்க. இவங்களே முடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க? அப்போது அந்த தேவைக்கான விஷயம் என்னன்றதை நம்ம சொல்லும்போது சரியாக இருந்தால் உடனடியாக அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதை பற்றிப்பாங்க. பற்றிக்கிட்டு அது நடைமுறைக்கு போக முடியும். அப்போ இந்த இதெல்லாம் வந்து உடனடி தேவைகளாக இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் இந்த மூணு விஷயங்களை பார்க்குறோம். அப்போ இந்த மூணு விஷயங்களை கொண்டு போகணும். பொதுவான திட்டங்கள், கிராமத்தில் இருக்கக்கூடிய திட்டங்கள் நாங்கள் வச்சுருக்கிறோம். கொள்கை திட்டத்தில் வச்சுக்கிறோம். இந்த 15 வருஷத்துக்கு முன்னாடி வச்சதில் இதுலேயும் வச்சுருக்கிறோம். உடனடியாக இந்த மூன்று விஷயங்களை வந்து நம்ம வைக்கிறோம். நில குவிதல், அது கூட்டு பண்ணைகள் மூலம் நடக்கணுன்றது நம்ம கோரிக்கை. அவன் வந்து இது மூலம் நடத்துவான். அது ஒன்று, அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து ஒழுங்குபடுத்தப்படணும், உற்பத்தியும் சந்தையும் ஒழுங்குபடுத்தப்படணும். அடுத்தது இவர்களே வந்து தொழிற்சாலைகளில் விலையை வந்து இவங்க நிர்ணயம் பண்ணணும். இந்த மூன்று விஷயங்களும் நடைமுறை மிக மிக சாத்தியமுள்ள விஷயங்கள். அரசு கொஞ்சம் தலையிட்டு ஒழுங்கு பண்ணால் போதும். அதுக்கான கோரிக்கைகளை கொண்டு போகிறது தான் முன்னோடி சக்திகளுடைய வேலை. முன்னோடி சக்திகளுடைய வேலை இதை விவசாயிகளை கொண்டு போய் அவங்களுக்கு புரிய வைக்கிறது வந்து முன்னோடி சக்தியில் வேலை. இந்த வேலையை செய்யறதுக்கான இதுதான் இப்போ வந்து இங்கே வந்து சிக்கலாக இருக்குது. சிக்கலானா அந்த ஒரு அறிவார்ந்த ஒரு விஷயங்களை ஆய்வுத்தன்மையே இல்லாமல், ஆய்வு சிந்தனைகளை இல்லாமல் இருக்கிறதுனால அவங்களுக்கு என்னென்னா அடுத்த கட்ட மாற்றங்களுக்கான செயல்பாடுகளை நோக்கி நகரத்துக்கான எந்த திட்டங்களும் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆய்வுத்தன்மைகள் வந்து ரொம்ப அவசியம். ஆய்வுத்தன்மை கொண்ட சிந்தனை முறை அது வந்து அவசியம். அதுக்கு மாறணும். அதுக்கு மாறாது தான் இது விளைவு. அது முதலாளித்துவ இவங்களையும் அவங்களையும் வந்து எதிர்பார்த்துக்கின்னு அவங்க எப்படா வந்து இது பண்ணால் உடனே ஆ உண்டு. இப்போ ஜெயரஞ்சனை தூக்கி வச்சு கொண்டாடினுக்கிறாங்கல்ல. ஜெயரஞ்சன் என்ன பண்ணிட்டாரு? ஒன்றும் இல்லை. அவங்க ஏற்கனவே பார்ப்பனர்கள்கிட்ட இந்த நில உடைமை வந்து நிலக்கிழார்கள் போய் இடைநிலை சாதிய நிலக்கிழார்கள் வந்துட்டாங்க. அது எப்படி நிலக்கிழார் விழுந்துடும்? அதுவும் அவர் 2 கிராமத்தில் வந்து ஆய்வு பண்ணிட்டு அதான் எல்லாம் தஞ்சாவூர்ன்றார். வாசனை யார் அப்போ? வாண்டையார் யார்? மடத்து நிலங்கள்லாம் என்ன? அது இல்லாமல் அங்கே சாதாரணமாக 100 ஏக்கர், 660 ஏக்கரு, 80 ஏக்கர் அப்படிலாம் வந்து நிறையா வச்சிட்ருக்குறாங்க. டெல்டாவில் வச்சிட்ருக்குறாங்க.
அங்கங்கே யாரோ ஒருத்தன் வந்து கட்சி சார்ந்த ஆதிக்கங்களா அது வந்து தெரியுறாங்க, அவ்வளோதான். சொத்து உடைமையினுடைய தன்மையை வந்து யாரும் பார்க்கறது கிடையாது. வெறும் கட்சி சார்ந்த முரண்பாடுகளா இல்லை ரவுடிகளை ஆதிக்க சக்திகள் சார்ந்த முரண்பாடுகளாக அங்கே வெளிப்படுது, அவ்வளோதான் அது. ஏன்னா அதனுடைய தன்மை மாறிடுச்சு இல்லையா? அப்போது முதலாளித்துவனுடைய பயன்பாட்டுக்கான விஷயங்களாக அது மாறுறதுனால அதனுடைய தன்மைகளும் மாறி இருக்குது. அப்போ அதுக்கு பின்னுள்ள இந்த விஷயங்களை பார்க்க மறுக்கிறாங்க, அந்த உடைமையினுடைய தன்மைகளை பார்க்க மறுக்கிறாங்க. அப்போ அதனால தான் நாம் என்ன சொல்கிறோன்னா, இன்றைக்கு வந்து இங்கே இருக்கிறது வந்து ஒரு அரைஞர் உடைமை தான். இந்த வேளாண் மாற்றங்கள் வந்து வடிவங்களில் மாறி இருக்கிறது தவிர சாராம்சத்தில் மாறல. சாராம்சத்தில் முக்கியமாக மாற்றம் வந்து நிலக்குவிதலில் நடக்கணும். நிலக்குவிதலில் நடந்து பெருவித உற்பத்தி வந்தாலே பல மாற்றங்கள் வந்து நடக்கும். இதுதான் இன்றைக்கி மையமான விஷயம். இன்றைக்கி விவசாயத்தில் தீர்க்கப்பட வேண்டிய விஷயம் இதுதான். நாங்கள் 15 வருஷத்துக்கு முன்னாடி திட்டம் இனிமேல் ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 15 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் பொது திட்டத்தில் வச்சுருக்கிறோம். மக்கள் ஜனநாயக குடியரசினுடைய கொள்கை திட்டத்திலையும் நாங்கள் வச்சுருக்கிறோம். இப்போ 3 வேளாண் சட்டங்களையும் தெளிவாகவே நாங்கள் வந்து விவசாயிகள் மத்தியில் அதை கொண்டு போயிருக்கிறோம். நிறைய வரவேற்பு கிடச்சிருக்கு. இன்னும் கேட்டால் விவசாயிகள்லாம் வந்து நல்லா வளர்ந்து அவங்க வந்து என்ன திட்டம் என்ன விஷயங்கள்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. இவங்க தான் பின்தங்கியிருக்காங்க. முன்னோடி சக்தியெலாம் இருக்க வேண்டிய இவர்கள் தான் முன்னோடி சக்தியில் சொல்லக்கூடியவங்க தான் இன்றைக்கி வந்து பின்தங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு குழப்பம் வந்துருக்குது. இன்னொரு கோடி என்ன போகுதுன்னு சொன்னால் இவங்களாம் வந்து என்னன்னு தெரியாமல் குழம்பிருக்கிறாங்க. இன்னொரு இந்த வடிவங்களை வச்சுக்கிட்டு முதலாளித்தம் வந்துச்சு, சோசியலிச புரட்சி தான் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சோசியலிச புரட்சி தான் இங்கே பண்ணட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சோசியலிச புரட்சினா என்னன்ற அறிவும் அவங்களுக்கு கிடையாது, அதுக்கான வர்க்கம் யாருன்றதும் கிடையாது, எந்த அறிவும் கிடையாது. இன்றைக்கு இருக்கிற நம்ம சமூகத்தில் முக்கியமாக தீர்க்கப்பட வேண்டிய 2 விஷயங்கள் முக்கியமானது. இந்த சமூகத்தில் ஜனநாயக தன்மைகள் கொண்டு வரப்பட வேண்டும். பல வர்க்கங்கள், பல சாதிகள், பல மதங்கள், பல தன்மைகள் இருக்குது. பெண்கள், பழங்குடிகள், மீனவர்கள்ட்டு ஒடுக்கப்பட்ட பிரிவினர் நிறையா இருக்கிறாங்க, பின்தங்கிய பிரிவினர் நிறையா இருக்கிறாங்க. இவர்களுக்கெல்லாம் ஒரு ஜனநாயக தன்மைகள் அதிகாரத்தில் எல்லாவற்றிலும் அவங்களுக்கு பங்கு தேவை இருக்குது. உற்பத்தி சாதனைகள் உடைமையாளர்களாக அவங்க மாறணும். அது உற்பத்தி சாதனை உடைமையாளர்களை அவங்க எப்படி மாற்றுறது? கூட்டுத்தன்மைகள் மட்டும் தான் மாற்ற முடியும். கூட்டு பண்ணைகளில், கூட்டுறவுகளில் இப்படி தான் மாற்ற முடியும். அப்போ அந்த வடிவங்களை எடுத்து, ஏன்னா இந்த வடிவங்களை எடுத்தால் ஒன்றும் அலற வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி ஐரோப்பாவே சோசலிச வடிவங்களால் தான் நின்று கொண்டிருக்கிறது. அங்கே செய்யக்கூடிய அனைத்து சீர்திருத்தங்களும் சோசலிச வடிவம். இலவசன்றது என்ன? அதுவே வந்து சோசலிச வடிவம் தான். இங்கே கொடுக்குற இலவசங்களே சோசலிச வடிவங்கள் தான். அப்போது இந்த வடிவங்களை வச்சுக்கிட்டு பயப்பட அலற வேண்டிய ஒரு பக்கம் அலறாங்க, இன்னொரு பக்கம் அந்த உள்ளடக்கத்தையே மாற்றணும்னு நினைக்கிறாங்க. அது சோசலிச பண்ணைகள் அமைக்கணுன்ற அளவுக்கு போகிறாங்க. அப்போது அதை பிடுங்கி சோசலிச பண்ணையாக மாற்றணுன்ற அளவுக்குலாம் பேசுகிறாங்க. அப்போ அது வந்து தவறானது. இன்றைக்கி முதலாளித்துவ வளர்ச்சி என்பது அதிகாரத்தில் உள்ளதை தவிர சமூகம் கிடையாது. சமூகம் என்பது இன்றைக்கு உற்பத்தி ரீதியாக கூட சிந்தனை ரீதியாக மிக கடுமையாக சிந்தனை ரீதியாக சாதிய நிறுவனமை சிந்தனையும் உறவுகளும் இன்றைக்கு நிலவிட்டிருக்குது, மனிதர்களுடைய உறவுகளும். ஆனால் வாழ்க்கை முறை மட்டும் முதலாளித்த தன்மைக்கு மாறியிருக்கு. இதுதான் இதனுடைய சாராம்சமாக நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நாம் அந்த சிந்தனை முறைகளை வந்து நிறையா மாற்ற வேண்டியிருக்குது. இது முதன்மையாக இன்றைக்கு சிந்தனை முறையை வந்து மாற்ற வேண்டிய முன்னோடி சக்தியினுடைய சிந்தனை முறையை முதன்மையாக மாற்ற வேண்டிய கடமை இன்றைக்கி நமக்கு இருக்குது. ஏன்னா அந்த முதன்மை முன்னோடி சக்திகள் தான் இந்த சமூகத்தில் முன்னேறியவர்களை விட பின்தங்கி இருக்கிறாங்க. இங்கே முன்னோடி சக்திகள் புரட்சிகர சக்திகள்னு சொல்லக்கூடியவங்க தான் சமூகத்தில் முன்னேறிய சக்திகளை விட இவங்க பின்தங்கி இருக்காங்க. அப்போ இவங்களை முன்னேற்ற வேண்டியது முக்கியமான அம்சமாக இருக்குது. அதற்கான ஒரு கருத்தியல் விஷயமாக தான், போராட்டமாக தான் இந்த வீடியோவை வந்து நான் வந்து முன்வைக்கிறோம்.